அனைவருக்கும் வணக்கம். மாநில நெடுஞ்சாலைத்துறை வாரத்தில் நேற்றைய தினம் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப முக்கியமாக எப்படி ஏழு சீஃப் இன்ஜினியர் ரிட்டையர் ஆகக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய பார்ட்டி, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு பிளேட் டின்னருக்குன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்குன்னா ரெண்டு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் வரை செலவு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பார்ட்டி வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான எஃபர்ட் எப்படி எடுத்திருந்தாங்க, அதோட கார்டெல்லாம் நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா. நேற்றைய தினம் வந்து திடீர்னு இப்போது அந்த பார்ட்டியை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. பகுத்து ஆராய்ந்து, பகுத்தறிவு ரொம்ப முக்கியம், அந்த மாதிரி பகுத்து ஆராய்ந்து இந்த முடிவை எடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். இனி மாநில நெடுஞ்சாலைத்துறையில் இது போன்ற பார்ட்டிகள், மிகப்பெரிய பார்ட்டிகள், யாருடைய பணம் இதெல்லாம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அது வந்து வருமான வரித்துறை, டிவிஏசிலாம் பார்க்கணும். யார் அட்வான்ஸ் பே பண்ணியிருக்கிறாங்க, யார் புக் பண்ணுறாங்க, இதெல்லாம் எப்படி செலவு செய்யப்படுகிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் மிகப்பெரிய பார்ட்டிகள்லாம் யார் செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் பார்க்க வேண்டிய ஒன்று. நாம் இந்த வீடியோவில் மீண்டும் ஒரு முறை அமைச்சர் வேலு அமைச்சர் வேலு வந்து ரொம்ப தீவிரமாக எப்படியாவது இந்த ஏழு பேரையும் நம்ம வந்து ஏழு பேரும் ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு தீவிரமாக இருக்கிறாரு. நாங்கள் ஏழு பேரையும் சஸ்பெண்ட் பண்ண சொல்லலை, ஆனால் யாரெல்லாம் ஊழல் முறைகேடில் ஈடுபட்டு இருக்கிறாங்களோ அவர்களை நீங்கள் சஸ்பெண்ட் செய்து விசாரிப்பது தான் சரியானது. வேலு அமைச்சர் ரிட்டையர் பண்ணணும்னு சொன்னா கூட சிவதாஸ் மீனா சீஃப் செக்ரட்டரி நீங்க என்ன பண்ண போறீங்க? பிரதீப் யாதவ் ஹைவே செக்ரட்டரி நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க கான்ஸ்டியூஷன் படி வேலை செய்ய போறீங்களா? நீங்க சட்டப்படி வேலை செய்ய போறீங்களா? ஊழல் செய்வது என்பது உங்களுடைய அரசின் கொள்கையா? ஊழலுக்கு எதிரானது அப்படிங்கிறது அரசு கொள்கை சட்ட திட்டமா? சொல்லுங்க. அப்போ இந்த மாதிரி முறைகேடுகள் நடக்குது, உங்களுக்கு தெரியாதது இல்லை. ஈவன் சர்வீஸ் ரூல்ஸை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, பல முறை நீங்கள் அதை கரைச்சி குடிச்சிருப்பீங்க. ஒரு டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுத்திருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஈவன் கான்டெம்ப்ளேட் பண்ணால் கூட, ஒரு டிசிப்ளினரி சார்ஜை கான்டெம்ப்ளேட் பண்ணீங்கன்னா கூட சஸ்பெண்ட் பண்ணலாம். இதுதான் சட்டம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கீதா அவர்கள் வருமானத்துக்கு அதிகமாக எப்படி எங்கேருந்து வந்தது? நான் மூன்றரை கோடி ரூபாய்க்கு ஒரு ஜி ஸ்கொயர் சொத்து வெறும் நான் ஒன்று ஒன் பாயிண்ட் டூ க்ரோஸ்க்கு ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, மீதி பணம் எங்கேருந்து வந்தது? இல்லை ஜி ஸ்கொயர் அந்த அளவுக்கு குறைவாக அவங்களுக்கு மட்டும் கொடுத்தாங்கன்னா அந்த அளவுக்கு ஹைவேஸில் அப்படி என்ன நீங்கள் அவங்களுக்கு பெனிஃபிட் பண்ணீங்க ஜி ஸ்கொயருக்கு? ஸோ இதில் வந்து ஒரு அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. வருமானத்துக்கு அதிகமாக இந்த மாதிரி சொத்து குவிச்சதுக்கான ரொம்ப தெளிவான முகாந்திரம். இந்த நேரத்துக்கு டிவிஎஸ்சி எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், மேபி அவங்க போடுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சார்ஜ் கான்டெம்ப்ளேட் பண்ண டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்க? பிரதீப் யாதவ் நீங்கள் கையிலேயே வச்சிருக்கிறீங்க இல்லையா? ஆறு கோடி ரூபா மதிப்பு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட, இல்லையா?
அந்த மாதிரி மதிப்பு போட்டு வச்சுருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எவ்வளவு நீங்கள் மதிப்பு போட்டிருக்கீங்க? நாங்கள் போட்டது நாலு புள்ளி ஏழு கோடி, ரொம்ப குறைந்தபட்சமாக போட்டிருக்கிறோம். நம்ம வந்து three point six crores plus one crore construction ரொம்ப குறைந்தபட்சமாக போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்கள் வந்து இன்னும் அதிகமாக கூட போட்டிருக்கலாம். ஆனால் என்ன நடவடிக்கை எடுக்க போடுறீங்க? சாந்தி போன்றவர்கள் அவங்க டிவிஷனல் இன்ஜினியராகவே இருந்திருக்கிறாங்களே அங்கே தேனியில். ஆயிரத்தி ஆயிரத்தில் ஒருவராக எப்படி வந்து தார் விலை அள்ளி கொடுக்கறது? யார் சொத்து? உங்கள் சொத்தா என் சொத்தா? அரசாங்கத்துடைய சொத்து, கஜானா பணம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது எங்கள் சொத்து தான். உங்கள் சொத்தாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் சொத்து, எங்களுடைய வரிப்பணம். நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? அது என்ன Arappor யார் பேசுறது, இல்லை இவங்க யார் பேசுறதுன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் சாசனத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? எங்களுடைய கடமையாக ஒன்று சொல்லியிருக்கு. பொது சொத்தை பாதுகாத்தல் ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை அப்படின்னு சொல்லி ஒரு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் போட்டிருக்கிறாங்க. அதனால பொது சொத்தை பாதுகாப்பது எங்களுடைய கடமை, நாங்கள் பாதுகாக்கணும். அப்போ அந்த அதை சூறையாடக்கூடியவர்கள் அதை சூறையாடக்கூடியவர்கள் அதை வந்து அள்ளி இந்த மாதிரி பிட்டுமன் ரேட்டு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் அவார்டு பண்ணும்போது ஒரு ரேட் இருக்குது, மடமடன்னு குறையுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில். ஆனால் நீங்கள் குறைஞ்ச ரேட்டை கொடுக்கணுங்கிறது டெண்டர் விதியாக இருந்தும் கூட சாந்தி போன்றவர்கள் அதிகமான ரேட்டை கொடுக்குறாங்களா இல்லையா? அப்போது ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படணும்? இதை தவிர அவர்கள் வேறு என்ன ஊழல் முறைகள்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்க நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்போ இதற்கான கடிதமும் நான் தெளிவாக அமைச்சிருக்கிறேன், அவங்க அவங்க என்னென்ன ஊழல் முறைகேடெல்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்போ இவங்களெல்லாம் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணணுமா இல்லையா? அப்போ சிவதாஸ் மீனா அவர்களும் பிரதீப் யாதவ் அவர்களும் இல்லை நாங்கள் சஸ்பெண்ட் செய்ய மாட்டோம் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற மெசேஜ் பப்ளிக் என்ன தெரியுமா? இந்த துறை ஒரு ஊழல் கூடாரம், ஊழல்வாதிகளை பாதுகாப்பது தான் எங்களுடைய மிக முக்கியமான வேலை அப்படின்னு நீங்கள் சிவதாஸ் மீனா அவர்களும் பிரதீப் யாதவ் அவர்களும் இதான் பப்ளிக் மெசேஜ் கொடுக்குறீங்க. நாங்கள் இங்கே ஊழல், இந்த துறை வந்து ஊழல் செய்வதற்காகத்தான் இந்த துறை இருக்கு. பூஸ்ட் பண்ணி இஷ்டத்துக்கு. இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு தெரியாதது கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பல இதில் பார்த்துருக்குறோம், ப்ராஜெக்டில் பார்க்குறோம். நம்ம பிபிடி டெஸ்ட் எப்படி பிபிடி டெஸ்ட்டில் எடுக்கிறதுக்கும் அங்கே ரோடு போடுறதுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த சத்யபிரகாஷ் கேஸ்லலாம் சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி எதுவுமே நடவடிக்கை எடுக்காட்டா அப்போ இந்த துறை என்ன சொல்லுது? நீங்கள் first of all Shivdas Meena அவர்களும் ஃபினான்ஸ் செக்ரட்டரி உதயச்சந்திரன் அவர்களோ, இப்போ சிஎம் செக்ரட்டரி உமாநாத் அவர்களோ, நீங்கள் என்ன பண்ணணும்? முதல்ல இந்த பட்ஜெட் இருபதனாயிரம் கோடியை நீங்கள் வந்து பத்தாயிரம் கோடியாக மாற்றணும். தேவையே கிடையாது இருபதனாயிரம் கோடி. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பத்தாயிரம் கோடியை நீங்கள் வந்து மக்களுடைய நலத்திட்டங்களுக்கு, நிறைய நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்த முடியும். இல்லை மாநில நெடுஞ்சாலைத்துறையில் நீங்கள் வந்து ரோடே இல்லாமல் எங்கேயோ பஞ்சாயத்தில் நிறைய இடங்கள்ல வந்து பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ரோடு போடாத ரோடுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி ரோடுகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மற்றவர்களுக்கும் போட வைக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் இன்று நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த பட்ஜெட்டை கொண்டு போய் இப்போ கண்ணம்னு நூறு எம்எம் ரோடுன்னா முந்நூறு எம்எம் நானூறு எம்எம்னு சத்யபிரகாஷ் போட்டிருக்கிறாரு. இப்போ இதெல்லாம் எப்படி ஜஸ்டிஃபை பண்ண போறீங்க? How are you going to justify?
அப்போ நீங்கள் இதெல்லாம் பூசி மொழுகி அமைச்சர் சொல்கிறாரு, அமைச்சர் ரிட்டையர் பண்ண சொல்கிறாரு, நாங்களும் ரிட்டையர் பண்ணி விட்ருவோம்னு ரிட்டையர் பண்ணி விட்டீங்கன்னா நீங்களாம் எதுக்கு ஐஏஎஸ் படிச்சுட்டு வரீங்கன்ற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இருக்குது. சி, உங்கள் பதவிக்கு ஐஏஎஸ் பதி படிப்பு தேவையில்லை, உங்கள் ப பதவிக்கு தேவை நேர்மை. ஒரு பன்னிரெண்டாவது படித்தவர் நேர்மையாக செயல்பட்டால் கூட இன்னைக்கு மாநில நெடுஞ்சாலைத்துறை அவர் உங்கள் பொசிஷனில் இருந்தாருன்னா மாநில நெடுஞ்சாலைத்துறை பெட்டராக இருக்கும். ஆனால் அவ்வளவு ஐஏஎஸ் படித்து நுனி நாக்கில் பயங்கரமாக இங்கிலீஷ் எல்லாம் பேசி கடைசியில் வந்து ஊரை ஏமாத்துற ஒரு ஒரு வேலையாக இந்த மாநில நெடுஞ்சாலைத்துறை வந்து செஞ்சுட்டு இருக்கோம், மக்களுடைய வரிப்பணத்தை வந்து இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் சூறையாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதை நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. எங்களுடைய வரிப்பணத்தில் தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். ஸோ அதனால் இன்றைய தினம் இருக்குது, நாளைய தினம் இருக்குது, இரண்டு நாட்கள் இருக்குது. முடிவு நீங்கள் சரியான முடிவை எடுக்க வேண்டும். ஊழல் செய்தவர்கள், முறைகேடு செய்தவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கைகள், கிரிமினல் நடவடிக்கைகள் பாய வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவங்களுக்கு பயம் வரும். இந்த துறையை வேற எப்படி மாற்றுவீங்க? இந்த துறையை மாற்றவே மாட்டோம், நாங்கள் இப்படி ரிட்டையர் பண்ணுவோம், அடுத்து வரவங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்லுவீங்க? என்ன வேணால் ஊழல் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குவோம். அப்போ அதுதான் இந்த ஆட்சியா, இந்த மாடலா? அப்போ இதுதான் மிக முக்கியமான கேள்வி. இன்று மக்களாகிய நாங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே தான் இருப்போம். நீங்கள் நடவடிக்கை எடுக்கும் வரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.